தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை கன்னிராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கன்னிராசி நண்பர்களே, ஜோதிடம் சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர நிலை எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிராசி நண்பர்களே, சனி பகவான் என்பது யார்? சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த பாவகத்தை இயக்குகிறார்? கன்னிராசி நண்பர்களுக்கு ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தையும் பூர்வீக ஸ்தானத்தையும் ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சத்துருஸ்தானத்தையும் இயக்குகின்றவரே சனி பகவான். அதே போல சனி பகவான் தொழில் காரகன் என்று சொல்கின்றோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சின்ன ஒரு தொழில இருந்து பெரிய லெவல்ல நம்ம அதை இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய அற்புதமான ஒரு நிலை வேண்டும். சனி பகவானுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சரியான முறையில் இருந்தால் 100% நீங்க தொழிலில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி வளர்ச்சிகளை கொண்டு வந்துடுவீங்க. அவ்வளவு ஒரு அருமையான சனி பகவான் இயற்கையில் பாவகிரகம். இந்த சனி பகவான் எப்பொழுதெல்லாம் தன்னுடைய பாவத்தன்மையை இழந்து சுபத்தன்மையை அடைவார் அப்படின்னா, சனி பகவான் வக்ர நிலை பெறும் பொழுது, சனி பகவான் சுபத்தன்மையில் அமரும் பொழுது, சுப கிரகங்களின் பார்வை பெறும் பொழுது சுபத்தன்மை அடைவார். ஆனாலும் கூட தன்னுடைய வேகத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலை சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது மட்டுமே உண்டு. சரி, வக்ரம் என்றால் என்ன? தன்னுடைய பயணத்தில் சனி பகவான் பயணம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேர்கோட்டிலிருந்து விலகி தன்னை தானே சுற்றி கொள்வதுதான் வக்ர நிலை. தன் நிலை மறந்து தடுமாறும் பொழுது, அந்த நேர்கோட்டிலிருந்து விலகும் பொழுது சனி பகவான் ஒரு அதீத சுழற்சி அடைவார். அதனுடைய நிலை பின்னோக்கி நகர்வார். இதனுடைய ஒரு அமைப்பு வக்ரம் என்கின்றோம். சரி, சுபகிரகம் வக்ரம் பெற்றால் பாவ பலனும், பாவகிரகம் வக்ரம் பெற்றால் சுப பலனும் ஒருத்தருக்கு கொடுக்கும். ஆக இந்த கால அமைப்பில் பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு ஒரு பாவகிரகமாகவும் அதே போல ஆறாம் பாவகத்தில் ஆறாம் பாவகாதிபதி அமர்ந்து சத்துரு சனியாக இருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் அவர் வக்ரம் பெறும் பொழுது மிகவும் அதீத ஒரு சில ஒரு பலன்கள் உங்களுக்கு உண்டு.
நிறைய நண்பர்கள் உங்க வாழ்க்கையில பெரிய இலக்குகளை அடைய போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இதுவரையும் இருந்த லட்சியங்களை நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்களுடைய எதிரிகளை வெல்ல போறீங்க. உங்களுடைய கடன் பகையிலிருந்து நீங்க மேல வர போறீங்க. ஸோ தன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் தனக்கு நடக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரியங்கள்ல இருந்து இதுவும் என்னால செஞ்சு காமிக்க முடியும் அப்படின்ட்டு உங்களை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலம். இதனுடைய கால அளவு ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சரியாக 4 மாதம் 15 நாட்கள். இந்த 4 மாதம் 15 நாட்கள் கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு வேகம் கூடும். உங்க வாழ்க்கையில எதையாவது ஒண்ணு நம்ம சாதிக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்காத நினைச்சவங்களுக்கு இது ஒரு சரியான ஒரு வாய்ப்பு. உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். சனி பகவான் நின்றதனால் நடந்த ஒரு பலன் பார்த்தீங்கன்னா, ஆறாம் பாவகத்தில் ஆறாம் பாவகாதிபதி அமர்ந்து ஒரு சில நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து உங்களை அழகா வெளியில கொண்டு வந்திருந்தாலும் கூட அவரது பார்வையினுடைய பலன் நமக்கு நெகட்டிவே. அதனால சொல்லுவோம், சனியப்போல் கொடுப்பாரும் இல்லை, சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை என்று. சனி பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடங்களுக்கு பாவத்தன்மை அதிகமாக கொடுப்பார். ஆக சனி பகவானது பார்வைன்னு பார்த்தீங்கன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் பாவகத்தையும் ஏழாம் பார்வையையும் 10ஆம் பார்வையும் செலுத்தக்கூடிய ஒரு பலம் உண்டு. ஆக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த எட்டாம் பாவகத்தை அவர் பார்த்த நாள் முதலே தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத கண்டங்கள், தேவையில்லாத மன உளைச்சல்கள், கன்னிராசியில பிறந்து நம்ம வாழ்க்கை முழுசும் இப்படியே கஷ்டப்பட்டுருவோமா அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை, தெய்வம்ங்கிறது நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி, நமக்கு மட்டும் ஏன் இந்த உலகம் இவ்வளவு சிரமத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்குது அப்படிங்கக்கூடிய நிலை. ஏன்னா நீங்க போராடாத போராட்டம் இல்லை, எடுக்காத ஒரு முயற்சிகள் இல்லை, நீங்க அடுத்தடுத்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சது எல்லாமே ஒரு சில தடங்கள். ஏன் தடங்கள் ஆகுது, எதனால தடங்கள் ஆகுது? நம்ம போன பாதை தப்பா, எடுத்த முடிவுகள் தப்பா, இல்லை நம்மளை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் தப்பா இருக்கிறாங்களா, இல்லை நம்மளுடைய நேரமே நமக்கு சரியில்லையா, இப்படிங்கிற ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம். கன்னிராசி அன்பர்களே, எட்டாம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஒரு சில நன்மையும் நடக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் செல்வங்கள், திடீர் முன்னேற்றங்களும் கொடுக்கும். அதே நேரத்துல எந்த அளவுக்கு நமக்கு ஒரு வளர்ச்சியை காமிக்கிறாரோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளையும் காமிச்சிருப்பார். கடந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக கன்னிராசி என்பவர்களுக்கு 5ஆம் பாவகத்தில் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தேவையில்லாத பூர்வ புண்ணிய ரீதியான சிக்கல்கள், மன அழுத்தம், அதனால வரக்கூடிய ஒரு மன உளைச்சல். அதே போல குடும்ப ரீதியாக குழந்தைகள் தன்னுடைய கண்ட்ரோல்ல இல்லை, குழந்தைகள் நம்ம சொல்ற பேச்சு கேட்காம அவங்க ஒரு சில காரியங்கள் செஞ்சதுனால நமக்கு வந்த பிரச்சனைகள் இன்னும் தீரல, நம்ம சம்பாதிச்சு வச்ச சொத்துக்கள் எல்லாமே நம்ம வாரிசுகள் மூலமா அதை நம்ம விரயம் பண்ணிட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. அல்லது ஒரு சிலருக்கு பாருங்க, நம்ம எவ்வளவு நம்ம பார்த்து பார்த்து நம்ம குழந்தைகளை வளர்த்து மேலே கொண்டு வந்தோமோ அவங்களுக்கான முயற்சிகள், அவங்களுக்கான ஒரு வளர்ச்சிகளுக்காக நீங்க கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது டோட்டலா லாக் ஆகி அதனால வந்த ஒரு மன உளைச்சல். அதே போல 6ஆம் பாவகத்தில் சனி பகவான் பயிற்சியை அமர்ந்த நாள் முதலே தேவையில்லாத ஒரு சில விரயங்கள், மருத்துவ செலவு, அதே நேரத்தில் ஒரு சுப விரயங்கள். சுப விரயங்கள்ங்கிற இடத்துல வந்து திருமணம் அல்லது ஒரு புதிய வீடு கட்டியிருந்தால் அதை நம்ம நல்லா சுப செலவாக எடுத்துக்கலாம். ஆனால் தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவுகள், வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுறது, அதை தாண்டி தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுத்து நம்ம ஏமாறுறது, மற்றவங்களுக்கு உதவி பண்ணி அதனால பொருள் சேதம் அடைகிறது, இப்படி பலவிதமான நெருக்கடிகள். நம்பியே நான் கெட்டு போயிட்டேங்க, எல்லாரையும் நம்பினேன், யாரையுமே நான் எதிரி நினைக்கல, யாரையுமே நான் துரோகி நினைக்கல, யாருக்குமே நான் கெட்டது நினைக்கல, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு போராட்டம், நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில மற்றவர்களை நம்பி இழந்தது அதிகம். நீங்க உங்களுக்காக இழந்ததை விட மற்றவங்களுக்காக இழந்தது தான் அதிகம். ஆனா இன்னைக்கு இழந்தது எதுவுமே திரும்பி வரல. அப்போ இந்த 8ஆம் பாவகம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி செயல்படுதுன்னா டோட்டலா முடக்கம். இதனுடைய மன உளைச்சல், ஆயுள் ஆரோக்கிய ரீதியா பாதிப்பு. இதை எண்ணி எண்ணியே இந்த ஒரு குழப்பத்திலேயே தன்னுடைய உடல் மேல ஒரு அக்கறை எடுத்துக்காம இன்னைக்கு தன்னுடைய உடலே இன்னைக்கு பாதிச்சு வாழ்க்கையே இன்னைக்கு தலைகீழ மாறி போயிடுச்சுங்க அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில நிறைய நண்பர்கள் இருக்கிறீங்க. அதே போல இந்த சனி பகவான் பாருங்க, அவரது பார்வை 12ஆம் பாவகத்துக்கு இருந்தது, விரயஸ்தானம். எவ்வளவு நீங்க ஒரு உண்மையா உழைச்சி கஷ்டப்பட்டு குருவி சேர்த்துற மாதிரி 15 சேர்த்தி கொண்டு வந்திருந்தாலும் கூட கடந்த 2-3 ஆண்டுகளுக்குள்ள சம்பாதிச்சது அனைத்துமே விரயம். தேவையில்லாத ஒரு சில ஒரு விரயங்கள், நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் நஷ்டத்துல தான் போய் முடிஞ்சதே தவிர லாபம் இல்லை. குறிப்பா தொழில் ரீதியா அடுத்தடுத்து முதலீடு போடுறோம், ஆனா மேன்மை இல்லை. பெரிய லெவல்ல நம்ம முயற்சி பண்றோம், ஆனா வளர்ச்சி இல்லை. தொடர் தோல்விகள், தொடர் நஷ்டங்கள். மற்றவர்களை நம்பி போட்ட முதலீடும் இன்னைக்கு நல்ல முறையில் இல்லை. தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்த தொழில் முயற்சி நமக்கு சாதகமா இல்லை. இதனால டோட்டலாவே விரயம். கூட்டு தொழில் செஞ்சவங்க மிகப்பெரிய ஒரு அடி வாங்கி அதனால இன்னைக்கு மன உளைச்சலாகி நம்மளை நம்ப வச்சு தொழில முதலீடு போட சொன்னவங்க இன்னைக்கு அவங்க ஓஹோன்னு இருக்கிறாங்க. அவங்கள நம்பி பயணம் பண்ணி இன்னைக்கு நம்ம டோட்டலா லாக் ஆயிட்டோம். இப்படிங்கிற மன உளைச்சல் நிறைய நண்பர்களுக்கு இந்த நேரத்துல உண்டு. அதே போல இந்த 12ஆம் பாவகம்ங்கிறது நிம்மதி. கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த நிம்மதிங்கிறது இழந்து 5 வருடங்கள் ஆச்சு. இந்த 5 வருஷமா ஒரு மண்மனை வகையில நிம்மதி இல்லை, ஒரு குடும்ப ரீதியா நிம்மதி இல்லை, ஒரு தொழில் ரீதியான நிம்மதி இல்லை, ஒரு உறவுகள் ரீதியான நிம்மதி இல்லை, நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இல்லை. அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு லாக் ஆகி நிம்மதி இழந்து நல்ல தூக்கம் தூங்கியே பல வருஷம் ஆச்சுங்க, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு கூட பல வருஷம் ஆச்சு அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறீங்க. 100% இந்த நிலை மாறும். நீங்க யார் முன்னாடி அவமானப்பட்டீங்களோ, யாரால நீங்க நஷ்டப்பட்டீங்களோ, யாரெல்லாம் உங்களை கெடுக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு, வளர்ச்சியும் நீங்க அடைவீங்க. அதே போல இந்த சனி பகவான் பாருங்க, சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை பார்வையால் கெடுத்தார், சனியப்போல் கொடுப்பாரும் இல்லை வக்ர நிலையால் இழந்ததை மீண்டும் திரும்பி கொண்டாந்து உங்க கையில ஒப்படைச்சிட்டு போயிடுவார். நீங்க என்னெல்லாம் இழந்தீங்களோ கண்டிப்பா நீங்க அதை மீண்டும் பெற்றுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை பழைய நிலைமைக்கு மாறி எனக்கு என்னாலையும் சாதிக்க முடியுங்கிற ஒரு நிலைக்கு நீங்க வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல மூன்றாம் பாவகம் சனி பகவானது பார்வையால இருந்தது. 10ஆம் பார்வையால மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டது. தன்னுடைய உடன் பிறந்த சகோதரிகளே தனக்கு எதிரிகள், தன்னுடைய உடன் பிறந்த அண்ணன் தம்பியே தனக்கு எதிரிகள். சார், என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க தான் எனக்கு எடுத்தாங்க, வேறெல்லாம் யாருமே கிடையாது. நம்பி அவங்களுக்காக பெரிய லெவல்ல ஒரு உதவிகள் பண்ணோம், பெரிய லெவல்ல சப்போர்ட்டிவா நின்னோம். இவங்கெல்லாம் வளர்ந்து நின்னா நமக்கு பலன் கொடுப்பாங்க, இல்லை இவங்கெல்லாம் வளர்ந்தா நமக்கு ஒரு சப்போர்ட்டா நிற்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா வளர்ற வரையும் என்ன அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பாசமா பேசினாங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் நீ வேற நான் வேறங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அவங்களால நான் இன்னைக்கு பெரிய மன உளைச்சல் இருக்கிறேன். சகோதர ஸ்தானம் பாவகம் அவுட், அவங்களுடைய ஒரு உறவு முறை நமக்கு பாதிக்கப்பட்டது. அதே போல இன்னைக்கு தன்னுடைய உறவே தனக்கு எதிரியா மாறி நின்று இருக்கு. அதை தாண்டி வெற்றி ஸ்தானம் என்பது மூன்றாம் இடம். நீங்க எடுக்கக்கூடிய ஒரு காரியங்கள்ல 100% நீங்க தோல்வியில போய் நிற்கவே மாட்டீங்க. ஆனா இந்த ஒரு 3-4 வருடமா எதையுமே இங்க செய்ய முடியல. எதை எடுத்தாலும் தோல்வி, எதை எடுத்தாலும் நஷ்டம், எதை எடுத்தாலும் வந்து தடங்கள். ஏன் தடங்கள் ஆகுதுன்னே தெரியல. ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம். அடுத்தடுத்து மேன்மைகளை நோக்கி போறோம், ஆனா ஒரு படி கூட நம்ம மேல ஏற முடியல. நமக்கு கீழே இருக்கிறவங்க, நம்ம கிட்ட கடன் வாங்கினவங்க, நம்மளை பார்த்து வாழ்ந்தவங்க இன்னைக்கு பெரிய லெவல்ல வளர்ந்து நிக்கிறாங்க. எல்லோருக்கும் வழிகாட்டியா இருந்து நாம பாதிக்கப்பட்டிருக்கிறோம். என்னன்னு தெரியல. மூன்றாம் பாவகம் பாதிப்பு. அதே போல மூன்றாம் பாவகம் பாருங்க, தேக போக சுகஸ்தானம்.
கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்ய உறவு பாதிக்கப்பட்டு அதனால மனப்பிளவு, நிறைய நண்பர்களுக்கு குடும்ப ரீதியான சிக்கல், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இல்லை, ஒரு நல்ல ஒரு உறவு முறை இல்லை, தாம்பத்திய உறவு இல்லை, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சண்டைகள். ஈவினிங் ஆனாவே ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு பிரச்சனை வந்து எங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை கொடுத்துருது, மன உளைச்சல்ல இருக்கிறோம், இதனாலேயே எங்க குடும்பம் வந்து பிரிஞ்சு போயிருமாங்கிற ஒரு குழப்பத்துல இருக்கிறோம், சந்தேகமும் கூடவே சேர்ந்து வருது. ஏதோ ஒரு வகையில தன்னுடைய குடும்பத்துக்குள்ள மூன்றாவது நபர்களால ஒரு சில பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்னு நினைச்சு மன உளைச்சல் இருக்கக்கூடியவங்களுக்கு 100% இந்த நிலை மாறும். ஏன்னா நிறைய இழந்துட்டீங்க, நிறைய வாழ்க்கையில நீங்க பார்த்துட்டீங்க, கஷ்டப்பட்டுட்டீங்க, இதுவரையும் உங்களுக்கு எந்த இடத்துலையும் ஒரு மாற்றம் இல்லை. இந்த வருஷம் நல்லா வந்துருவோமா, அடுத்த வருஷம் நல்லா வந்துருவோமான்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா ஒரு படி கூட நம்ம மேல வந்த மாதிரி இல்லை. 100% உங்களுடைய வாழ்க்கை எதிரிக்கு முன்னாடி நீங்க ஜெயிச்சு காமிப்பீங்க. இதே கணவன் மனைவி உறவுகள் இந்த நேரத்துல பலப்படும். சனி பகவான் பார்வையால எந்தெந்த இடங்கள்லாம் பாதிக்கப்பட்டதோ அவருடைய வக்ர பார்வையால இந்த அனைத்து இடங்களும் உங்களுக்கு சுப பலனாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமாதி ஸ்தானத்தில் சனி பகவானது பார்வை விழறதுனால உங்களுக்கு வரக்கூடிய ஆயுள் ஆரோக்கிய பாதிப்புகள் விலகும். அதை தாண்டி உங்க மேல இருக்கக்கூடிய வீண் பழி, வீண் பகை, தொழில் ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எதிர்ப்புகள் உருவாகி அதனால வந்த சரிவுகள் சரியாகும். அதே போல உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பாருங்க, நியாயமா கஷ்டப்பட்டோம், நியாயமா நம்ம இருந்தோம், ஆனா நமக்கு ஒரு தேவையில்லாத கெட்ட பேர், தேவையில்லாத மெமோ கிடைச்சிருச்சு, இல்ல ப்ரமோஷன் தடை, பதவி உயர்வுக்கு போக முடியல, நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு எதிரியா மாறிட்டாங்க அப்படிங்கக்கூடிய நிலை மாறும். உங்களுக்கான பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே போல வழக்குகள் இருந்து வெற்றி பெறுவீங்க. அது எதை சார்ந்த ஒரு வழக்குகளா இருந்தாலும் தீரும். அது தாண்டி 12ஆம் பாவகத்தில் சனி பகவானது வக்ர பார்வை பெறுவதன் மூலம் சுப விரயங்கள் நடக்கும். மண் அமையனும் வாங்கிடுவீங்க, மனை கட்டணும் கட்டுவீங்க. உங்களுக்காக ஒரு சில வீட்டுல சுபகாரியங்கள் தடங்களாக இருக்கு, பையனுக்கு மாங்கல்யம் முடியல, பொண்ணுக்கு மாங்கல்யம் முடியல, இல்ல ஏதோ ஒரு காரணத்தினால் அவங்க வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாவே மாறி இருக்கு அப்படின்னு நினைச்சா அவங்களுடைய திருமண முயற்சிகள் இந்த நேரத்துல கை கொடுக்கும். அதை தாண்டி நீங்க யாரெல்லாம் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நீங்க மனசு உருகி மனசு கஷ்டப்பட்டு நீங்க வேதனைப்பட்டு தலை குனிஞ்சு நின்னீங்களோ அந்த இடத்துல நீங்க ஜெயிச்சு காமிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். 100% இந்த சனி பகவான் உங்களுடைய நிலையை மாற்ற போறார். இந்த 4.5 மாதம் உங்களுடைய முயற்சியை சரியான முறையில பலப்படுத்துங்க. உங்களுடைய ஒரு நோக்கம் நம்ம சாதிக்கணுங்கிறதுல நீங்க உறுதியா இருங்க. அதுக்கான ஒரு ஒத்துழைப்பு இந்த சனி பகவான் வக்ரம் பெற்று கொடுக்க போகின்றார். கன்னிராசி என்பர்களே, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை என்ற சொல்லுக்கிணங்க எந்த கிரகம் கெடுத்ததோ அதே கிரகம் கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தருகின்றது. சரியாக 4.5 மாதம். இந்த 4.5 மாதம் நீங்க முழுமையா பயன்படுத்தும் பொழுது 100% உங்க வாழ்க்கையில நிறைய திருப்பு முனைகள் இருப்பும், கண்டிப்பா நீங்க சாதிப்பீங்க. உங்க வாழ்க்கை இந்த சனி பெயர்ச்சியால அருமையான முறையில அடுத்த கட்டத்தை நோக்கி பயணப்படுவீங்க. நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சு வருவீங்க. இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, உங்களுடைய திசாபுத்திகள் சாதகமாக இருக்கின்றதா. கோச்சாரப்படி சனி பகவான் வக்ரநிலை பெற்றாலும் கூட சுய ஜாதகத்தில் அவர் சுபஸ்தானத்தில் இருக்கின்றாரா அப்படிங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ஏன்னா திசாபுத்திகள் சாதகமாக இல்லைன்னா 100% இந்த பலன்களை நிறைய மாற்றங்கள் உண்டு. ஆக நம்மளுடைய ஜாதகம் இந்த நேரத்துல சுபத்தன்மையா இருந்துட்டா இந்த கோச்சார பலனும் உங்களுடைய ஜாதகமும் இணைந்து உங்களை அருமையான முறையில ஒரு வெற்றி ஸ்தானத்தில் அமர வைக்கும். அதுபோல உங்களுடைய ஜாதகப்படி ஒரு துல்லியமான ஒரு பலன்கள் நீங்க இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை துல்லியமா கணிச்சு பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான பலன் எளிமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு வரத்துக்காக நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க சாதிச்சு மேல வருவீங்க. கன்னிராசி அன்பர்களே, மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திக்கலாம். வணக்கம்.